Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், சனிக்கிழமை நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இன்றைய தியான வசனம் யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். தியானம். அடிப்படை தேவைகளை சந்திக்க முடியாமல் இருக்கும் இடங்களில் கூட இன்று இன்டர்நெட் ஊடகங்கள் மலிந்து போய் இருக்கின்றது. எனவே நீங்கள் கள்ள போதனைகளுக்குள் அகப்பட்டு விடாதபடிக்கு உங்களை காத்துக்கொள்ள வேண்டும். எப்படி ஒரு விசுவாசி தன்னை காத்துக்கொள்ள முடியும்? முதலாவதாக பரிசுத்த வேதாகமத்தை கருத்துடன் அனுதினமும் திரும்ப திரும்ப வாசிக்க வேண்டும். வாசித்தவைகளை அவரவர் தன் தன் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அதற்கு சமமான இரண்டாவது காரியமானது, விசுவாசிகள் அனுதினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி தனித்திருந்து ஜெபிக்க பழகிக்கொள்ள வேண்டும். இவை இரண்டையும் கடமைக்காக செய்யாமல் கருத்துடன் செய்து வரும்போது தேவ ஆவியானவர் தாமே உங்களை சகல சத்தியத்திலும் வழிநடத்துவார். கோணலும் மாறுபாடுமான இந்த உலகிலே கறையற்ற வாழ்க்கை வாழும்படிக்கு ஜீவ ஒளியாகிய தேவ வசனத்திலே நிலை கொண்டிருக்க வேண்டும். ஊடகங்களிலே வரும் எல்லா காரியங்களையும் நம்பாமல் அவற்றை நீங்கள் வாசித்த தேவ வார்த்தைகளோடு ஒப்பிட்டு பாருங்கள். சோதித்து அறிந்து கொள்ளுங்கள். சத்தியத்தை சத்தியமாக உபதேசிக்கும் சபையை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த சபையிலே நிலைத்திருந்து கனி கொடுங்கள். இன்றைய நாட்களிலே சில விசுவாசிகள் எப்படியாக சபையை தெரிந்து கொள்கின்றார்கள்? எத்தனை விசுவாசிகள் அந்த சபையிலே இருக்கின்றார்கள்? எத்தனை பெரிய கட்டடம் அங்கே இருக்கின்றது? எப்படிப்பட்ட செயல் திட்டங்களை அவர்கள் நடப்பிக்கின்றார்கள்? சென்று வருவதற்கு வசதியாக இருக்கின்றதா? தாங்கள் விரும்பினபடி வாழும் வாழ்க்கை முறைக்கு ஒத்திருக்கின்றதா என்று பற்பல காரியங்களை பார்க்கின்றார்கள், கேட்கின்றார்கள். ஆனால் அந்த சபையானது சத்தியத்திலே நிலைத்திருக்கின்றதா என்பதை குறித்து பெரிதாக பொருட்படுத்திக் கொள்வதில்லை. ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானம் உள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் நடக்காமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். நித்திய வாழ்விற்கு என்னை அழைத்த தேவனே, மெய்யாக நான் ஆண்டவர் இயேசுவின் சீஷனாக இருக்கும்படி அவர் கூறிய உபதேசத்திலே நிலைத்திருக்க என்னை உணர்வுள்ளவனாக்குவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் பதினைந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடக்கம் ஆறாம் வசனம் வரை.